வலைக்கம் அலாம் நீங்க வருங்காலத்தில் பிஜேபியுடன் கூட்டு வைப்பீர்களா இல்லையா வருங்காலம் இன்னிங்க வருங்காலம் இத்தனை காலம் அதாவது எங்களுடைய கோட்பாடு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நான் ரொம்ப பதினஞ்சாண்டு ஆயிடுச்சுல்ல பதினஞ்சாண்டு ஆயிடுச்சு ஆண்டுக்கு முன்னாடி மதுரையில் நான் இந்த இயக்கத்தை அரசியல் இயக்கமாக மாற்றும் போது நான் பேசியது எந்த காலத்திலும் இந்திய கட்சிகள் திராவிட கட்சிகளோடு தேர்தல் கூட்டணி அரசியல் உடன்பாடு கிடையாதுன்னு அதுல இதுவரை ஒரு துளியும் பெசகாம இருக்கேன் நீங்க இங்கே பாருங்க நான் ரொம்ப ஏழ்மை வறுமையில் பக்கத்தில் இருக்கிற சிற்றூர்ல பிறந்து போன மகன் பெரிய பொருளாதாரத்தில் மேம்பட்ட ஒரு குடியில பிறந்தவன் இல்ல எந்த பின்புலமும் இல்ல இன்னைக்கும் சென்னையில் வாடகை வீட்டில் தான் நான் குடியிருக்கேன் ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐநூறு கோடி துணை முதல்வர் வீட்டுக்கு ஆயிரம் கோடி கட்சிக்கு ஆயிரம் கோடி உனக்கு ச மத்தியில் நீங்கள் ஆளுக்கு பதவி இங்கே நீயே முதலமைச்சர் இப்படிலாம் காதில் லிட்டரு கணக்காக தேனூத்துள்ளதெல்லாம் இருக்குது அதெல்லாம் மயங்காமல் மயங்காமல் தான் இருக்கேன் எனக்கு வந்து உன் கோடியை நீய வச்சுக்க நான் கூட நிற்கிறேன் ஆனால் இந்த கோட்பாட்டோடு தான் நிற்பேன்ட்டு எந்த காலத்திலையும் இப்பவும் சொல்றேன் எனக்கு காங்கிரஸ் என் இனத்தின் பகைவன் என் இனத்தை கொன்ற வரலாற்று பகைவன் பாரதிய ஜனதா மனித குலத்தின் பகைவன் திராவிட கட்சிகள் என் நிலத்தின் தீ அரசியலின் தோற்றுவாய் இந்த நிலத்தில் இருக்கிற கேடு கட்ட கேவலங்கட்ட அநாகரிகமான இந்த ஊழல் லஞ்சத்தில் ஊறி திளைத்த கேடு கட்ட அரசியலின் தொடக்கமே இந்த திராவிடம் அண்ணா அவர்கள் வரைக்கும் சரியா இருக்கு அவர் இறந்து என்னைக்கு முதலமைச்சரா அண்ணா அவர்களின் அதிகாரம் போகாமல் ஒரு கொடுஞ்சனியனிடம் போனதுனாலதான் இந்த பிரச்சனை அதுல பிரச்சனை எந்த காலத்திலும் உடன்பாடு கிடையாது இல்லைனால் என் சின்னத்தை எடுத்து கொண்டு போயிச்சு மிரட்டி கூட நான் சமரசம் செஞ்சு போல உங்களுக்கு புரியும் இப்ப தனிச்சு நின்று வென்று அங்கீகரிக்கப்பட்டு அதை விட மேலான விவசாய சின்னத்தை வாங்கி வந்து இப்ப போட்டி போட போறேன் இந்த தேர்தலில் எவனாவது தனிச்சு போட்டியிடறான்னு சொல்றான் நான் பாருங்க யாராவது சொல்றாங்க திமுக போடு போடுதா ஆ திமுக போடுதா இல்ல எனக்கு பின்னாடி இப்ப வந்துருக்கான என் தம்பி விஜய் அவனது இல்லை நான் இருநூத்தி முப்பத்தி நாலு தனித்து அப்படின்னு பண்றேன் கூட்டணிக்கு யாராவது வாங்க சண்டையில தான் சாப்பாட்டுல தான் கூட்டு பொரியல் எனக்கு சண்டையில நான் தனிச்சு தான் போடுவேன் ஒரு தலைவன் என்பவன் ஒரு தலைவன் என்பவன் தன் மக்களை முழுமையாக நேசிக்கணும் நம்பனும் நான் முழுமையாக நேசிக்கிறேன் நம்புறேன் அதனால நான் என் மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்தவன் என் மக்களுக்காக தான் போட்டிடுவேன் இந்த நாட்டில் எல்லோரும் என்னை சின்ன கட்சின்னு நினைக்கிறாங்க சீமானா ஒரு சின்ன கட்சி நான் தான் இந்தியாவிலேயே பெரிய கட்சி இருநூத்தி முப்பத்தி நாலுலையும் தனிச்சு போட்டிடுகிற கட்சி இங்க பெரிய கட்சின்னு சொல்லி கொண்டிருக்கிற உதயசூரியன் சின்னம் இருநூத்தி முப்பத்தி நாலு பெட்டியிலே இருக்காது ரெட்டலைங்கிற சின்னம் இருநூத்தி முப்பத்தி நாலு பெட்டியிலே இருக்காது தாமரை இருநூத்தி முப்பத்தி நாலு பெட்டியிலே இருக்காது கை சின்னம் இருக்காது ஒரே ஒரு சின்னம் மட்டும்தான் இருநூத்தி முப்பத்தி நாலு பெட்டியிலையும் இருக்கும் அது எங்க சின்னம் மட்டும்தான் இருக்கும் இதுல இதுவரைக்கும் என் சின்னத்தை ஏழாவது பெட்டியில ஒப்பானா நாலாவது பெட்டியில ஒப்பானா எட்டாவது பெட்டியில வைப்பானு தெரியாது இப்ப அவனால வழியே கிடையாது முதல் பெட்டியில என் சின்னத்தை வச்சே தீரணும் தேர்தல் ஆணையர் என் தம்பிய சொல்லுவா சொல்லிருப்பாங்க தேர்தல் ஆணையர் நாம் தமிழர் கட்சிக்கான சந்திப்பு தலைமை தேர்தல் ஆணையரே வந்துட்டாராம் வந்துட்டு எங்க சீமான் வரலையான்னு கேட்டிருக்காப்ல இல்ல அவர் வரல ஐயோ அப்படியா நான் அவரோட ஒரு காஃபி சாப்பிடலான்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு நான் முன்னெடுத்த மாடுகளின் மாநாடு மரங்களின் மாநாடையெல்லாம் அவரு ரொம்ப வாழ்த்தி பேசிட்டு அவரு ஒரே சுற்றுப்பயணத்திற்கு டூர்ல இருக்காருங்க எங்களை பார்க்க ஒரு டூரை போடக்கூடாதா அப்படின்னு நான் போகணும்னு இருக்கேன் இப்ப போவேன் அந்த அளவிற்கு நம்ம போராடி இப்ப ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம் இப்ப நான் தோற்று போயிட்டேன் ஒரு தடவோட வெல்லல அதனால ஏதாவது பாதிப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா இங்க ஏர்போர்ட் வருது எங்க வாழ்விடங்களை பறிக்கிறான் தடுன்னு எம்எல்ஏ கிட்ட கொடுக்கல அமைச்சர்கிட்ட கொடுக்கல எம்பி கிட்ட கொடுக்கல எனக்கு தான் கொடுக்குறாங்க கப்பல் கட்டும் துறைமுகம் கப்பல் துறைமுகம் கட்ட போறாரு காட்டுப்பள்ளியில தடு பரந்தூர்ல ஏர்போர்ட் கட்ட போறான் தடு பேனா வைக்கப் போறேங்கிறான் கடல்ல வந்து தடு வீடை இடிக்க போறான் ஓடியா சீமான் டெல்லியில இடிச்சாலும் சீமான கூப்பிடுன்றான் டெல்லியில இடிச்சாலும் அப்ப என்ன இங்க பதவியில் இருக்கிறத விட இந்த பரிதவிக்கிற மக்களின் பக்கத்தில் இருக்க எனக்கு தான் பவர் அதிகம் நீங்க நான் வைக்க மாட்டேன் நீங்க எந்த நீங்க வைக்க மாட்டேங்கிறத நான் உங்க கூட இருக்கிறேன்